வணக்கங்க. நாம் இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சூப்பரான டிஷ் எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். நம்முடைய நாவிற்கு சுவை கூட்டும் ஒரு அருமையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. அதுக்கு தேவையானவற்றை பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி துண்டுகளாக போட்டுக்கலாம். முருங்கைக்காவை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20ங்க. பூண்டு வந்து ஒரு 10. எல்லாத்தையும் நீட்டாக பறிஞ்சிக்கலாம். கருவேப்பிலை, இதுக்கு ஒரு 3 தக்காளி, தேங்காய் கால் மூடி, இஞ்சி பூண்டு வெங்காயம் கொஞ்சம். இந்த தொக்கு பண்ணும்போது சின்ன வெங்காயத்தை உபயோகப்படுத்துங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது தவிர மிளகு 2 டீஸ்பூன், சீரகம் 2 பூண்டு, 3 மிளகா வத்தல். இதை வந்து வறுத்து பொடிச்சிக்கலாம். கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிக்கலாம். கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் இது பொரியட்டுங்க. எப்போவுமே கடுகு பொரிஞ்ச பிறகு சேருங்க. பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கரண்டி வச்சு நசுக்கி விடுங்க. வெங்காயம் வதங்காமல் எப்போவுமே சேர்க்காதீங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணுங்க. நல்லா கிண்டி விடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். பூண்டு வந்து ஓரளவுக்கு வதங்கணுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரியணுங்க. இது வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு 5 தக்காளிங்க நல்லா பொடி சரிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். நாம் அந்த தொக்குக்கு புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி தான் புளிப்பு தருங்க. புளி சேர்த்தோம்னா அது குழம்பாயிருங்க. தக்காளியோட புளிப்பு தாங்க தேவைப்படும். தக்காளி நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொடிகளை ரெடி பண்ணலாம். இது மிளகு சீரப்பொடிங்க. இப்போ இஞ்சி பொடி அரைச்சிக்கலாம். இந்த ரெண்டுமே இந்த டிஷ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போது தேங்காய் வந்து திப்பி திப்பியாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க, நைஸாக அரைக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. நைஸாக, அதாவது பேஸ்ட் பதத்தில் அரைச்சிடக்கூடாதுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம முத முத போட போகிறது முருங்கைக்காய் தாங்க. முருங்கைக்காய் வந்து ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ போட்டுக்கலாம். முருங்கைக்காய் பாதி வெந்த பிறகு தாங்க கத்திரிக்காய் போடணும். ஏன்னா கத்திரிக்காய் சட்னி வந்துருங்க. நல்லா கிண்டி விடலாங்க.
இது நல்லா வதக்கலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? இப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ காய் வதங்கிடுச்சுங்க. மசாலா போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசால். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்குங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. மசாலாவில் பச்சை வாசனை போகணுங்க. நல்லா வதக்கி விடலாம். முருங்கைக்காய் பாதியில் வேகணுங்க. ஓகே, பாருங்கள், நம்ம முருங்கைக்காய் இப்போ பாதியில் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. கத்திரிக்காய் போட்ட பிறகு மூடி போட்டு வேக விடலாங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும், மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. அப்படியே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விடுங்க. இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி டிஃபனுக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த டிஷ் வந்து எது கூட நல்லா சூப்பராக பொருந்து வருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அமிர்தமாக இருக்குங்க. இதை நல்லா பிரட்டி விடணுங்க. இது பிரட்டின பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு, சீரகம், சோம்புத்தூள், அதை இப்போ சேர்க்கணுங்க. அதில் பூண்டு சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசனை கொடுக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கின பிறகு இப்போ தாங்க தண்ணி ஊற்ற போகிறாங்க. இந்த காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. பாருங்கள், மசாலா நல்ல வாசனை வருது. காய்களும் பாதியளவுக்கு வெந்துருச்சுங்க. அப்படியே கிண்டி விடலாம். முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. கத்திரிக்காய் வந்துருச்சுங்க ஓரளவுக்கு. ஓகே, கிட்டத்தட்ட நம்முடைய கத்திரிக்காய் மசால் நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்குங்க. காய் வெந்துருச்சுங்க. இதை தொக்காவும் சாப்பிட்லாம், இல்லை நல்லா வறுத்துட்டு வறுவலாகவும் சாப்பிட்லாங்க. ஓகே, இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப விழுதாக அரைக்கூடாதுங்க, நைஸான துருவலாக இருக்கணுங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலா இருக்க தண்ணியெல்லாம் காயோடு சேர்ந்து மசாலா நல்லா காய்கறியில் ஊறணுங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றணுங்க. இப்போ பார்க்கலாம், நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க.
உங்களுக்கு இந்த பதம் போதும்னா இறக்கிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியானுங்க. அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டுங்க. நல்லா கிண்டி விடலாங்க. இந்த தொக்கில் நம்ம அதிகமாக என்ன சேர்க்கலாங்க பாருங்கள். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சூப்பராக வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வைக்கலாங்க. நல்லா கிண்டி விடுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றணுங்க. தண்ணி வற்ற வற்ற தொக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தொக்கு கெட்டியாக கெட்டியாக அதோட டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்குங்க. இதையே நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை side dish ஆக தொட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்க தண்ணி வற்றட்டும். இப்போ கொஞ்சம் மூடலாங்க. இப்போ பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. தொக்குலேருந்து நல்ல வாசனை வருதுங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசால் வந்து நல்ல வாசனை கொடுக்குதுங்க. நம்முடைய அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. நல்ல மணத்தோடு இருக்குங்க.
இது.
வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். அதே நேரம் டிஃபனுக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.